நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను வெங்கட்னு. இது sheep and goat sales and buy YouTube channel. சில nellore jodipi செம்மறி கெடா குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. அதை பற்றின தகவல்களை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு சேல்ஸ் வீடியோவிலையும் நம்ம டிவார்மிங் பற்றின தகவல்களை நம்ம பார்த்துட்டு வந்தோம். அந்த வகையில் இந்த சேல்ஸ் வீடியோவிலையும் ஒரு சில டிவார்மிங் பற்றின தகவல்களை நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. அப்படி நீங்கள் ஆளுன்றதை எனேபிள் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருங்க. உங்களை நான் சப்ஸ்கிரைபர் ப்ராட்காஸ்டிங் வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கெடா குட்டிகள் திருப்பத்தூருக்கு பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 38 இருக்குது. இதில் வந்து ஒரு ஃபீமேல் இருக்குது, மீதி 37 மேல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த குட்டிகள் நம்ம எடுத்து கொடுத்த குட்டிகள் கிடையாது. சாந்திபுரம் சந்தையில் அவரே எடுத்திருக்காரு. இதில் nellor ரக குட்டிகளும் இருக்குது, ஓங்கோல் குட்டிகளும் கலந்துருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எல்லாமே ஆந்திரா குட்டிகள்ன்ற தகவல் சொல்லியிருக்காரு. ஆவரேஜ் லைவ் வெயிட் பார்த்திங்கன்னா 25 கிலோவிலேருந்து 30 கிலோவுக்குள்ளே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பெரிய சைஸ் குட்டிகள் யாருக்காவது வேணும்னு சொன்னால் நீங்கள் இவரை கான்டாக்ட் பண்ணி கலந்து பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே. பர் கேஜி வந்து 390 ரூபா சொல்லியிருக்காரு. ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது, விலை பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸ்க்ரீனில் மேலே ரைட் கார்னரில் தெரியுது என்னுடைய நம்பரு. இந்த குட்டிகளை பற்றின தகவல் வேணும்னா சாருடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சாருடைய நம்பர் பார்த்திங்கன்னா டைட்டில்லையும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீனுக்கு கீழே, அதாவது வீடியோவுக்கு கீழே தலைப்பில் அவருடைய நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். சரி வாங்க டிவார்மிங் பற்றின தகவல்களை பார்க்கலாம். டிவார்மிங் பற்றி நிறைய நம்ம பார்த்துருக்கோம் முன்னாடி வீடியோக்குள்ளே. பார்க்காதவங்க அதெல்லாம் ஒரு கிளான்ஸ் பார்த்துருங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். இன்றைக்கி நம்ம ஃபென்மெண்டசோல் அப்படின்ற ஒரு குடற்புழு நீக்க மருந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கள் பகுதி கால்நடை மருத்துவர் இதை பற்றி என்ன சொல்லுவார்னா, எல்லா பூச்சிகளையும் கொல்லக்கூடியது அப்படின்ற மாதிரி சொல்லுவார். இது கெடா குட்டிகளுக்கு மட்டுமே இல்லாமல் பெட்டாடுகளுக்கு கொடுக்கலாம். அதாவது பெட்டாடுகள் சினையாக இருந்தால் கூட நம்ம இந்த மருந்தை கொடுக்கலாம். இந்த டிவார்மிங் மெடிசன் 3 வகைப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதில் பென்சாமிடாசோல் அப்படின்றது ஃபஸ்ட்டு குரூப் அப்படின்றது நம்ம பார்த்தோம். அந்த பென்சாமிடாசோல் குரூப்பில் தான் இந்த ஃபென்மெண்டசோலும் வரும். நம்ம ஃபஸ்ட்டு டிவார்மிங்காக ட்ரைக்ளோபெண்டசோல் அப்படின்றது கொடுத்தா நல்லது அப்படின்ற தகவலையும் பார்த்தோம். ட்ரைக்ளோபெண்டசோல் பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த தாடை வீக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பாட்டல்ஜா அப்படின்னு சொல்கிற தாடை வீக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த லிவர் ஃப்ளூக்கு எல்லாமே வந்து அழிக்கக்கூடியது அப்படின்ற தகவலையும் பார்த்தோம். இந்த லிவர் ஃப்ளூக்கு வந்து பெரும்பாலும் மேய்ச்சலில் இருக்கக்கூடிய ஆடுகளை தான் தாக்கும். இந்த மேய்ச்சலில் இருக்கக்கூடிய ஆடுகள் குளம், குட்டை இந்த இடங்களில் நீர் அருந்தும் போது அது வழியாக இந்த ஆடுகளுக்கு இந்த லிவர் ஃப்ளூக்கு தாக்கும் அப்படின்றதையும் பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி ஆடுகளுக்கு கண்டிப்பாக நம்ம ட்ரைக்ளோபெண்டசோல் கொடுக்கறது நல்லது.
ஆனால் ஸ்டால்ஃபெட் முறையில் வளர்க்கும்போது லிவர் ஃப்ளூக்னுடைய தாக்கம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அந்த மாதிரி நபர்கள் கண்டிப்பாக ஃபென்மெண்டோசோலை ஃபஸ்ட்டு டிவார்மிங்காக கொடுக்கறது நல்லது. அந்த ட்ரைக்ளோஃபென்டோசோல் கூட சினையாடுகளுக்கு கொடுக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஃபென்மெண்டோசோல் ட்ரைக்ளோபென்டோசோலை விட மற்ற புழுக்கள் மேலே அதிகமான ஆதிக்கத்தை செலுத்துது. அந்த லிவர் ஃப்ளூக்கு கூட ஃபென்மெண்டோசோல் ஓரளவுக்கு கேட்கும். ஆனால் இந்த லிவர் ஃப்ளூக்கு 3 விதமான ஸ்டேஜஸில் இருக்கும்னு பார்த்தோம். அந்த 3 விதமான ஸ்டேஜஸில் இருக்கக்கூடிய லிவர் ஃப்ளூக்கையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது ட்ரைக்ளோபென்டோசோல். ஸோ இப்போ நான் குழப்ப விரும்பலை. லிவர் ஃப்ளூக்கான வாய்ப்புகள் இருக்கிற இடங்களில் ஃபஸ்ட்டு டிவார்மிங் ட்ரைக்ளோபென்டோசோல் கொடுக்கலாம். லிவர் ஃப்ளூக்கான வாய்ப்புகள் இல்லாத ஸ்டால்ஃபெட் மாதிரியான வளர்ப்பு இருக்கிற இடங்களில் நீங்கள் ஃபென்மெண்டோசோலை கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு டிவார்மிங் அப்படின்னு சொல்கிறது கறிக்காக குட்டிகளை வாங்கிட்டு வந்து வளர்க்குற மட்டன் யூனிட்டுக்கு. இந்த மட்டன் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் 3 மாதம் அல்லது ஒரு 100 நாள் வளர்ப்பாங்க. மொத்தத்திலே ஒரு 3 டிவார்மிங் தான் பண்ண முடியும். அதில் ஃபஸ்ட்டு டிவார்மிங் மேய்ச்சலில் இருக்கக்கூடிய குட்டிகளை வாங்கிட்டு வந்தீங்கன்னா ட்ரைக்ளோபென்டோசோல் கொடுக்கறது நல்லது. ஸ்டால் ஃபெட்டில் இருக்கக்கூடிய குட்டிகளை வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஃபென்மெண்டோசோல் கொடுக்கறது நல்லது. அடுத்த வீடியோவில் கறிக்காக குட்டிகளை வளர்க்குறவங்க ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டுன்னு சொல்லிவிட்டு 3 முறை கொடுக்க வேண்டிய டிவார்மிங்ஸ் எது எதுன்னு சொல்லிவிட்டு நம்ம பார்க்கலாம். அந்த வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரெகுலராக வரும்.